ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது என்ன, அடுத்தது என்ன? லெப்டினன்ட் கர்னல் தியாகராஜன், பேராசிரியர் ராமஸ்ரீனிவாசன் பங்கேற்கும் சாணக்கியாவின் உரைவீச்சு ஜூன் இருபத்தி ஒன்பது ஞாயிறு மாலை ஆறு மணிக்கு கிகானி ஸ்கூல் ஆடிட்டோரியம், ஆர்எஸ்புரம், கோயம்புத்தூர். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
பாகிஸ்தானின் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தின் வடக்கு வசீரிஸ்தான் மாவட்டத்தில் தாலிபன்கள் நடத்திய தற்கொலைப்படை தாக்குதலில் பதினாறு பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். வெடிகுண்டுகள் நிரப்பப்பட்ட வாகனத்தை ஒரு தற்கொலைப்படை பயங்கரவாதி ராணுவ வாகனங்கள் மீது மோதியதிலேயே இந்த பேரழிவு ஏற்பட்டது. இந்த தாக்குதலில் இராணுவத்தினர் மட்டுமல்லாமல் பொதுமக்கள், காவல்துறையினர் மற்றும் உள்ளூர் அதிகாரிகள் உட்பட இருபதற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். தாக்குதலால் இரண்டு வீடுகள் சேதமடைந்ததோடு ஆறு குழந்தைகள் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் தாலிபன்கள் ஹஃபீஸ் குல் பகதூர் பிரிவு பொறுப்பேற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆப்கானிஸ்தானில் தாலிபன்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததிலிருந்து பாகிஸ்தானில் தாக்குதல்களின் எண்ணிக்கை கூடியுள்ளது. குறிப்பாக தெஹ்ரிகி தாலிபான் பாகிஸ்தான் என அழைக்கப்படும் அமைப்பு அரசுக்கும் பாதுகாப்பு படைகளுக்கும் எதிராக தீவிரமாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்து கைபர் பக்துன்க்வா மற்றும் பலுச்சிஸ்தான் மாகாணங்களில் மட்டும் சுமார் இருநூற்றி தொண்ணூறு தாக்குதல்களில் கொல்லப்பட்டுள்ளனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் இராணுவ மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் என தகவல்கள் தெரிவிக்கின்றன.